ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? காலையில் சியா சீட்ஸ் மிக்ஸ் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணி எடுத்துக்கிட்டேன். சியா சீட்ஸில் நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. அது உமன்ஸ்க்கு நிறையவே இருக்குது. Fibre, anti oxidant, omega three நிறைய வந்து இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். போன்ஸ்க்கு ரொம்பவே நல்லது. கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீக்லி அட்லீஸ்ட் ஒரு ட்வைஸ் ஆச்சு எடுத்துக்க ட்ரை பண்ணுங்கள். இந்த இட்லி மாவு இருந்தாவே ரொம்ப சோம்பேறி ஆக்கிடுது. அதனால் ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு அரைக்க வேணானே இருக்கேன். அது இருந்துச்சுனாவே நம்மளுக்கு தோசை, இட்லி திரும்ப திரும்ப அதையே பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்குது. சரின்னு சொல்லிவிட்டு இன்றைக்கி பேன் கேக் தான் கேட்டிருந்தாங்க. ஒரே ஒரு வாழைப்பழம் இருந்தது, சரின்னு சொல்லிட்டு அதை எடுத்துக்கிட்டேன். ஒரு முட்டை, ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு, ஒரு பிஞ்ச் சால்ட்டு, ரெண்டு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை போட்டு ட்ரையாக மிக்ஸ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் காய்ச்சி ஆறுன பால் சேர்த்துட்டு தோசை மாவோட கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு எடுத்துகிட்டு வரலாம். அப்போ தான் வந்து ரொம்ப ப்ளஃபியாக சூப்பராக வரும். இன்றைக்கி vanilla essence, baking powder, soda எதுவுமே ஆட் பண்ணலை. நம்ம வந்து வாழைப்பழம் ஆட் பண்ணுறதுனால அதுவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். பேனில் பட்டர் அப்ளை பண்ணிவிட்டு மூடி போட்டு ரெண்டு பக்கம் குக் பண்ணி எடுத்தால் ரெடி ஆகிடும்.